வணக்கம். தமிழனுக்கும் முருகனுக்கும் என்ன ஒரு பந்தம் தெரியுமா? காலங்கள் உருண்டோடினாலும் நாகரீகம் மாறினாலும் மாறாத ஒரு விஷயம் நம் தமிழ் சமூகம் தொன்று தொட்டு கொண்டாடி வரும் முருக வழிபாடுதான். சங்க இலக்கியங்கள் தொடங்கி கல்வெட்டுகள் வரை வேலன் வெறியாட்டு அப்படின்னு இதை பற்றி நிறைய செய்திகள் உண்டு. அப்படிப்பட்ட பழந்தமிழ் திருவிழாவான தைப்பூசம் ஏன் இவ்வளவு ஸ்பெஷல்? இதனோட பின்னணியில் இருக்கிற ஆச்சரியமான உண்மைகள் என்ன? வாங்க இன்னை அவர்களுக்கு விரிவாக பார்க்கலாம். நண்பர்களே, இந்த உலகம் எப்படி உருவானது? புனித நூல்கள் என்ன சொல்லுதுன்னா, இந்த படைப்புல முதன் முதல்ல நீர் தோன்றி அந்த நீரிலிருந்து முதல் உயிர் உருவான நாள் இந்த தைப்பூச நன்னாள் தான் சொல்லப்படுது. அதனால தான் இன்னைக்கும் எல்லா கோயில்களிலும் தெப்போற்சவம் ரொம்ப விமர்சையாக நடக்குது. நம்ம எல்லாருக்கும் தெரியும், அன்னை பார்வதி தேவி தன் மகன் முருகன் அவர்களுக்கு வேல் கொடுத்த நாள் இது. ஆனால் இது வெறும் ஆயுதம் மட்டும் இல்லை, இதை பிரம்ம வித்யா, அதாவது ஞானத்தின் அடையாளமாக பார்க்கிறோம். வேல் வேற, வேலவன் வேற கிடையாது. அதனால தான் இன்னை அவர்களுக்கு வீட்டில் வேல் வச்சு வழிபடுறது, மகாருத்ர அபிஷேகம் பண்ணுறது நமக்கு அத்தனை நன்மைகளை தரும். தைப்பூசம்ங்கிறது வெறும் தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும் முடிஞ்சிடுற விஷயம் இல்லை. இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா, மொரிஷியஸ், ஆஸ்திரேலியா, தென்னாப்பிரிக்கான்னு உலகம் முழுதும் பரவி இருக்கிற தமிழர்கள் தங்களோட அடையாளமாக இதை கொண்டாடுறாங்க. குறிப்பாக மலேசியாவோட Batumalai Murugan சிலை அவர்களுக்கு ஹெலிகாப்டர் மூலமாக பூக்கள் தூவி அபிஷேகம் பண்ற அந்த காட்சியே ஒரு தனி பரவசம்தான். முருகன் யாரு? தேவர்களுக்கெல்லாம் சேனாதிபதி, ஒரு போர்க்கடவுள். அவர் தாரகாசுரனை வதம் செய்த அந்த நிகழ்வை தான் பழனியில ஒரு பெரிய விழாவாக கொண்டாடுறோம். இந்த விழாவில் வர்ற அந்த காவடி சிந்து பாடல்கள் எல்லாம் பழனி அவர்களுக்கு பாத யாத்திரையா போற பக்தர்கள் பாடி பாடியே உருவானதுதான். அதே போல கொங்கு மண்டலத்துல கொடுமுடி காவிரி தீர்த்தத்தை எடுத்துட்டு போய் தங்கள் ஊர் கோயில்களில் அபிஷேகம் பண்ற அந்த வழக்கம் ரொம்பவே உணர்ச்சிகரமானது. ஊதிமலை சித்தர் அவர்களுக்கு செய்யப்படுற 108 மூலிகை அபிஷேகம் பல வியாதிகளை தீர்க்கும்னு ஒரு நம்பிக்கை உண்டு. தைப்பூசம்னாலே நேர்த்தி கடன் தான். பால் காவடி, பன்னீர் காவடி, அலகு குத்துறதுன்னு 16 வகை காவடிகள் உண்டு. இதையெல்லாம் தாண்டி ஒரு அழகான காதல் கதையும் இதில் உண்டு. முருகன் வள்ளி அம்மையை மணந்த நாளாகவும் இது சொல்லப்படுது. அதில் வர்ற சின்ன ஊடல், அப்புறம் கூடல்னு திருவூடல் விழாவா சில கோயில்களில் இது நடக்குது. ஆலமரத்தவர்களுக்கு அடியில் அமர்ந்திருக்கும் சிவபெருமானுக்கே ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை உபதேசம் செஞ்சு தகப்பன் சாமியானான் முருகன். அதனால பூச நட்சத்திரத்தை அவர்களுக்கு உரிய குரு பகவானோட அருளும் முருகனை வணங்குறது மூலமா நமக்கு முழுசா கிடைக்குது. இந்த நாளில் வெறும் புராணங்கள் மட்டுமில்ல, வரலாற்று சான்றுகளும் உண்டு. Vallalar ராமலிங்க சுவாமிகள் ஒளி ரூபமா இறைவனோட கலந்தது இதே தைப்பூச நாளில் தான். மயிலாப்பூர்ல திருஞான சம்பந்தர் அங்கம் பூம்பாவையை உயிரோடு எழுப்பிய அற்புதம் நடந்தது இதே நாளில் தான். ஸ்ரீபெரும்புதூர்ல ராமானுஜர் தன்னோட சக்தியை செலுத்தி தழுவி கொடுத்த தான் உகந்த திருமேனி பிரதிஷ்டை செய்யப்பட்டதும் ஒரு தைப்பூச நாளில் தான். வரகுண பாண்டியனோட பிரம்மஹத்தி தோஷம் நீங்கினதிலிருந்து திருவரங்கத்து நம்பெருமாள் தன் தங்கை சமயபுரம் மாரியம்மன் அவர்களுக்கு காவிரி கரையில சீர் கொடுக்கறது வரைக்கும் இந்த ஒரு நாளுக்குள்ள எத்தனை எத்தனை வரலாற்று நிகழ்வுகள். இப்படி பல மகத்துவங்கள் கொண்ட தைப்பூசம் நமக்கெல்லாம் என்ன சொல்லுது?
கல்வி, செல்வம், ஞானம் இது மூணும் ஒரு மனுஷனவர்களுக்கு வேணும்னா அந்த முருகனை தேடி மனமுருகி பிரார்த்தனை செஞ்சா போதும். நம்ம வாழ்க்கையில வர்ற கஷ்டங்கள்ங்கிற அசுரனை வதம் செய்ய நமக்கு ஒரு தெளிவான ஞானம் வேணும். அந்த ஞானம் தான் முருகனோட வேல். அந்த வேலையும் வேலவனையும் நம்ம மனசுல உறுதியா பிடிச்சிக்கிட்டா எந்த பிரச்சனையும் நம்மளை ஒன்றும் செய்யாது. இந்த தகவல் உங்களை அவர்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க நண்பர்களுக்கும் பகிருங்க. அடுத்த ஒரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திக்கலாம். கந்தனு அவர்களுக்கு ஆரோகரா.